மாற்றம் வரணும், நல்லா இருக்கும். மாற்றம் வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா இந்த அஞ்சு வருஷத்துல நிறைய மக்கள் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றம் வந்தா நல்லா இருக்கும். ஏன்னா எல்லா கஷ்டமும் அனுபவிக்கிறாங்க. ஏன்னா இந்த பொங்கலுக்கெல்லாம் கூட ஒன்றையும் கொடுக்கல திமுக ஆட்சியில. மக்கள் ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும் எப்படின்ட்டு. ஆட்சி மாற்றம் கண்டிப்பா நல்லா வரும்னு மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது கண்டிப்பா அமையும். அதெல்லாம் கிடையாதுங்க. சட்டம் ஒழுங்கே செத்து போச்சுங்க. சட்டம் ஒழுங்கு என்ன சட்டம் ஒழுங்கு கரெக்டா பண்ணிருக்காங்கன்னா சொல்லு, கரெக்டா சொல்லுங்க, என்ன பண்ணிருக்காங்க? ஏங்க பப்ளிக்லயே கெஞ்சி அடிக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும், போலீஸ்க்கும் தெரியும். என்ன சட்டப்படி நியாயம் எடுக்கிறாங்க சொல்லுங்க? என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சட்டம் ஒழுங்கு செத்து போயிடுச்சு, ஒன்னும் கிடையாது. சட்டம் ஒழுங்குலாம் கரெக்டாலாம் கிடையாது. இதெல்லாம் வந்து பொம்பளைங்க நடமாட முடியல, பப்ளிக்ல ஒரு பெண்கள் நடமாட முடியல, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பயந்து பயந்து நடக்கிறாங்க. இன்னைக்கு போ நடந்து போனா எதனா ஆகுமோ, எந்த நேரத்துல எவன் கையை பிடிப்பான், எந்த நேரத்துல எவன் காலை பிடிப்பான்ட்டு. அதனால சட்டம் ஒழுங்கு செத்து போச்சு. சட்டம் ஒழுங்குலாம் கிடையாது யார்கிட்ட. அதாவது அது கண்ட்ரோல் வந்து அவங்க கிட்ட தான் இருக்கு இல்லையா, அவங்க கரெக்டா பார்க்கணும். அவங்க சரியா பார்க்கல. அதனால மக்கள் ரொம்ப கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. வர எலெக்ஷன்ல தான் தெரியும் என்னன்ட்டு. சிறப்புலாம் கிடையாது, ஆட்சிலாம் சிறப்புலாம் கிடையாது. மாற்றம் மாற்றம் வரணும், ஆட்சி மாற்றம் வரணும். எல்லாரும் தான் பண்றாங்க, டைமுக்கு ஏற்ற மாதிரி பண்றாங்க. மக்கள் குறைகளை கேட்டு ஆட்சியாளர்களை பிடிச்சி என்ன மக்கள் அந்த தொகுதியில என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைய என்ன ஏது அதை கரெக்டா கேட்டு அவங்களுக்கு என்ன குறையோ அதை செஞ்சு கொடுங்க. அதுதானே எதிர்பார்க்கறாங்க மக்கள். சும்மா நீங்க இலவசம் இலவசம்ட்டு இலவசத்தை ஏன் போட்டுட்டே இருக்கீங்க? நீங்க இலவசமா செய்யாதீங்க. எல்லாம் அவங்கவுங்க கஷ்டப்படுறாங்க, சம்பாதிக்கிறாங்க, சாப்பிடுறாங்க. நீ கொடுக்குற ஒரு ஆயிரம் ரூபாயில அவங்க சாப்பிட முடியாது, புரியுதா? நீ கொடுக்குற ஒரு ஆயிரம் ரூபாயில அவங்க சாப்பிட முடியாது. அதனால அவங்கவுங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்கவுங்க கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன குறையோ அதை மட்டும் செய்யுங்க. மக்களுக்கு என்ன குறையோ அதை மட்டும் பண்ணுங்க, புரியுதா? மாறணும், ஆட்சி மாற்றம் வேணும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.